Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி உதிரி உதிரியாக semiya upma எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேர் உப்புமா செய்வாங்க. இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரணுன்னா நான் ஒரு சில டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கிறேன். அதெல்லாம் ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா நீங்களுமே டேஸ்டான உதிரி உதிரியான உப்புமா செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிவிட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவு கடுகு உளுந்த பருப்பு போட்டு நல்லா பொரிய விட்டுடுங்க. கடுகு பொரிஞ்சு வந்தோடனே ஒரு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டு கடலைப்பருப்பு வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வர்ற வரைக்கும் வதக்கிக்கலாம். ஒரு பொன்னிறமாக வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இதில் டேஸ்ட்டு கொடுக்கறது பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு தாங்க. கடலைப்பருப்பு கூட நீங்கள் முந்திரி பருப்பு சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம், அதுவுமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதில் காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாவை பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் ஒன்றும் பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் வந்து கலர் சேஞ்ச் ஆகாதபடிக்கு வதக்கிக்கோங்க. லைட்டாக கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கினாலே போதும். வெங்காயம் ரொம்ப வதங்கிருச்சுன்னா உப்புமா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அதே மாதிரி வெங்காயம் ரொம்ப வதங்கிருச்சுனாலும் உப்புமாவோட கலரும் பார்த்திங்கன்னா ரொம்ப டார்க் ஆகிடும். அதனால் வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகாதபடிக்கு ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா இரநூறு கிராம் அளவு சேமியா எடுத்திங்கன்னா அதுக்கு நானூறு கிராம் அளவு தண்ணி சேர்க்கணும். ஒவ்வொரு சேமியா பேக்கெட்லேயுமே தண்ணி வந்து எவ்வளோ சேர்க்கணும்னு மெஷர்மெண்ட் போட்டிருப்பாங்க. அதுபடி செய்திங்கனாலே போதுங்க, உப்புமா வந்து ரொம்ப கரெக்டாக உதிரி உதிரியாக நல்லா பொல பொலன்னு வருங்க. இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. இந்த தண்ணியிலேயே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். தண்ணி நல்லா கொதித்து ஒரு ஒரு நிமிஷம் கழித்து தான் நீங்கள் சேமியாவை சேர்க்கணும். இந்த மாதிரி தண்ணி நல்லா தள தளன்னு கொதித்து வந்ததுக்கப்புறமா இரநூறு கிராம் அளவு சேமியா சேர்த்துருக்குறேன். எந்த சேமியா வாங்கினாலுமே இதே மாதிரி மெத்தடில் செய்து பாருங்கள், உப்புமா வந்து பர்ஃபெக்டாக வருங்க. இப்போ சேமியாவை சேர்த்துட்டு ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. அந்த தண்ணியில் சேமியா வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா பரட்டி விடுங்க. நீங்கள் பரட்ட பரட்ட சேமியா வந்து நல்லா தண்ணியை அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிரும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உடனே மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும், சேமியா நின்று வேகாது. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பரட்டி விட்டிங்கன்னா சேமியா நல்லா அப்சர்வ் பண்ணும், நின்று வேகும். கரெக்டான பக்குவத்தில் வெந்து வந்துச்சுன்னா சேமியா நல்லா உதிரி உதிரியாக வருங்க. இப்போ தண்ணி எல்லாமே அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிருச்சு.
அது மாதிரி சேமியா சேர்த்து பரட்டி விடும்போது ரொம்ப அழுத்தம் கொடுத்து பரட்டாமல் ரொம்ப ஜென்டிலாக, அதாவது சேமியா உடஞ்சிராமல் பரட்டி விட்டிங்கனாலே போதுங்க. இப்போ தண்ணியெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணி வந்தோடனே ஒரு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் குக் பண்ணட்டும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வெந்து வரட்டும். ஒரு ஒரு நிமிஷம் கழித்து திறந்துட்டு ஒரு முறை கிளறி விட்டுடுங்க. அப்போ தான் ஒரே ஈவனாக வெந்து வரும். பரட்டி விட்டுட்டு திரும்ப ஒரு முறை மூடி போட்டு மூடி வச்சுருங்க. திரும்ப ஒரு ஒரு நிமிஷம் வெந்து வரட்டும். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷம் குக் பண்ணாலே போதுங்க. நல்லா உதிரி உதிரியான சேமியா வந்து ரெடி ஆயிரும். இது கூட நீங்கள் சைட் டிஷ்ஷாக சர்க்கரை வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. ஈவினிங் டைம் ஸ்கூல்லேருந்து பசியோடு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செய்து கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் காய்கறி சேர்த்து செய்தோன்னா இன்னுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். சேமியாவை கொஞ்சம் வெது வெதுப்பான சூடில் வச்சு எடுத்திங்கன்னா நல்லா சூப்பராக உதிரி உதிரியாக கிடைக்குங்க. இந்த டேஸ்டான சேமியா உப்புமாவை இதே மெத்தடில் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.